நீதிபதி குமரனின் வீட்டிற்கு ஒருவர் வந்திருந்தார். அவர் நீதிபதி குமரனிடம் ஒரு பணப்பெட்டியை கொடுத்து, நாளை எனது வழக்கில் நீங்கள் கூறும் தீர்ப்பு எனக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என கட்டளையாக கூறினார். இதைக் கேட்ட நீதிபதி சிறிது யோசித்துவிட்டு சரி என்று சொல்லி அந்த பணப்பெட்டியை வாங்கிக் கொண்டார். அன்று இரவு நீதிபதி குமரன் தூக்கம் வராமல் படுக்கையில் நெளிந்து கொண்டிருந்தார். இதை கவனித்த நீதிபதியின் மனைவி அவரிடம், ஏன் நீங்கள் தூங்காமல் மிகவும் குழப்பமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நான் நடுநிலைமை தவறி தவறான தீர்ப்பு கூறுவதற்காக ஒருவரிடம் பணம் வாங்கிவிட்டேன். அது எனது மனதை உறுத்துகிறது. அந்த குற்ற உணர்வு என்னை கொன்றுவிடும் போலிருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டார். அந்த பணத்தை அவரிடம் கொடுத்துவிடுங்கள். நீங்கள் நேர்மையாக நாளை தீர்ப்பு கூறுங்கள். இப்பொழுது நிம்மதியாக தூங்குங்கள் என்று சமாதானப்படுத்தினாள் நீதிபதியின் மனைவி. அதைக் கேட்ட பின்புதான் நீதிபதி குமரனுக்கு நிம்மதி வந்தது. அதன்பின் நிம்மதியாக தூங்கினார்.